ஓம் சாய்ராம். இது ரொம்ப முக்கியமான வீடியோங்க. திருமணமான பெண்கள் செய்யவே கூடாத தவறுகள் என்னென்ன, அதை செய்யறதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு தான் இந்த வீடியோவை பார்க்க போறோம். திருமணமான பெண்கள் மட்டும் இல்ல, திருமணமான ஆண்களும் இந்த விஷயத்தை உங்க மனைவிடம் சொல்லுங்கள். திருமணம் ஆக போற பெண்களும் இந்த வீடியோவை மறக்காம பாருங்க, ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோல சொல்ற தவறுகளை நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுட்டு இருந்தா உங்க குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாம சண்டைகள், கடன் தொல்லை அப்படின்னு ரொம்ப கஷ்டங்கள் வரும். அதனால இனிமேல் இந்த தவறுகளை செய்யாதீர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே திருமணம் ஆனதும் பெண்கள் அடுத்த கட்ட பொறுப்பை ஏற்கிறார்கள். ஏன்னா ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு குடும்ப தலைவியா போறாங்க. அதே நேரத்துல அவங்களோட லைஃப்ல ஒரு குழந்தை பிறந்ததும் அவங்களோட வாழ்க்கையே முழுமை அடைகிறது. இப்படி ஒவ்வொரு பெண்ணுமே குடும்பத்துல முக்கிய அங்கமாக இருக்கிறார்கள். அவங்க தான் குடும்பத்தோட குலவிளக்காகவும் திகழ்கிறார்கள். இப்படி இருக்க பெண்கள் தங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ சில தவறுகள் செய்ததுனால அந்த குடும்பத்துக்கு ஏற்படக்கூடிய தீய விளைவுகள் இருந்து எப்படி காப்பாத்திக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். திருமணமான பெண்கள் வந்து கழுத்துல வந்து திருமாங்கல்யம் அணிவது வழக்கம். இது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் கயிறாக இருக்கலாம் அல்லது தங்கத்துல சரடாகவும் இருக்கும். இப்படி மாங்கல்யம் அணிந்திருக்கும் பெண்கள் அதில் ஊக்கு போன்ற இரும்பு பொருட்களை மாட்டி வைப்பது உண்டு. இது வந்து நூத்துக்கு தொண்ணூறு பேர் செஞ்சிருப்பாங்க. அவங்களோட தாலி சரடுல வந்து அவசர ஆத்திரத்துக்கு வேணும் அப்படின்ட்டு ஊக்கு பின்னு இதெல்லாம் வந்து வச்சிருப்பாங்க. இதை போல கண்டிப்பாக செய்யவே கூடாது. திருமாங்கல்யத்தில் இரும்பு எப்போதுமே சேரக்கூடாதுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு மஞ்ச கயிறாக தான் இருக்கணும் அல்லது தங்க சரடாக தான் இருக்கணும். அப்படி இல்லாம அது கூட நீங்க வந்து இந்த மாதிரி ஊக்கு பின்னு இந்த மாதிரி இரும்பு சேரும் பொழுது அந்த பெண்ணிற்கு வந்து பொறுமை என்பதே இருக்காது. அவங்களோட கேரக்டரே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான கேரக்டர் தான் இருப்பாங்க. பட் இந்த இரும்பு சேர்றதுனால அவங்களுக்கு வந்து பொறுமைங்கிறதே இருக்காது. சின்ன சின்ன விஷயத்தை கூட ஆவேசப்படுவார்கள். குடும்பத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வந்து பாத்தீங்கன்னா பெரிதாயிடும். அதனால இனிமேல் மாங்கல்ய சரடில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை எப்போதும் சேர்க்காதீங்க. இப்போ நீங்க வந்து ஏதாச்சும் ஊக்குவிக்கு வச்சிருந்தா கூட சரி, அதை இம்மீடியட்டா கழட்டி போட்டுருங்க. அடுத்ததாக திருமணமான பெண்கள் மெட்டி அணியாமல் எந்த ஒரு காலத்திலையும் இருக்கக்கூடாதுங்க. சில நாட்கள் செல்ல செல்ல மெட்டியானது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே தேய ஆரம்பிச்சிடும். இது போல மெட்டி தேய்ந்தாலும் குடும்பத்தில் வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி தேயும் அப்படிங்கிற சாஸ்திரம் உண்டு. எனவே திருமணமான பெண்கள் மெட்டி அணிந்திருந்தால் அது தேய்ந்து விடுவதற்கு முன்னரே புதிதாக மாற்றிக்கொள்ளுங்கள். மெட்டி வந்து ஒரு விரல்ல போடுவாங்க, சில சமூகத்தில் வந்து ரெண்டு விரல்ல போடுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டைலுக்காக எல்லா விரலும் மெட்டி அணியிறது ஃபேஷன் ஆயிடுச்சு. அப்படி ஃபேஷன்கிற பேர்ல வந்து மெட்டி வந்து எல்லா விரலிலும் அணியக்கூடாது. மெட்டி அணிய வேண்டிய விரல் வந்து பார்த்தீங்கன்னா கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கும் விரல் மட்டுமே. அதனால எல்லா விரல்லையும் அணியாதீங்க. கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்க விரலை மட்டும் நீங்க வந்து மெட்டி அணிங்க. அந்த விரலில் அணிவதால் உங்களுடைய கர்ப்பப்பையை தூண்டி குழந்தை பாக்கியம் வந்து எளிதாக கிடைக்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது போக இன்னொரு எக்ஸ்ட்ரா டிப்ஸ் ஒன்று சொல்றேன். இது திருமணமான பெண்கள் மட்டும் இல்லை, எல்லா பெண்களுமே இதை ஃபாலோ பண்ணலாம். தூங்கும் பொழுது எப்பொழுதும் தலையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் இருக்கக்கூடாது. நார்மலா பெண்கள் தூங்கும் போது பார்த்தீங்கன்னா தலையில ஹேர் பின் கிளிப்லாம் போட்டிருப்பாங்க. இந்த ஹேர் பின் கிளிப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பால செய்யப்பட்ட பொருட்கள்.
இப்படி இரும்பால செய்யப்பட்ட பொருட்களை நீங்க தலையில் மாட்டிக்கொண்டு தூங்கும்போது உங்களுக்கு வந்து நிம்மதியான உறக்கம் வராது. அதனால இனிமேல் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஹேர்பின் கிளிப்களை கழட்டி வச்சுட்டு தூங்குங்க. உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் வரும். மன அழுத்தம், மன உளைச்சல் போன்றவை இதனால் தடுக்கப்படும். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் உங்கள் தலையில் இருந்தால் உங்களுடைய கவலைகள் மறையாது, தேவையற்ற எண்ணங்களும் குழப்பங்களும் வந்து சேரும். இனிமேல் ஹேர்பின் கிளிப் இல்லாமல் தூங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.